போன வருஷம் பொங்கலுக்கு வச்சுதுங்க இந்த மஞ்சள் வந்து. இந்த வருஷம் பொங்கல்லாம் வைக்க முடியாதுன்றதால நம்ம வீட்டில் பொங்கல்லாம் செய்யக்கூடாதனால நாங்கள் எடுக்கவே இல்லை. சரி, இருந்தாலும் பொங்கல் முடிஞ்சு ஆயிடுச்சு. இப்போ ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இப்படியே விட்டால் எப்படி, ரொம்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு வச்சு. அதனால் அது எப்படி இருக்குது, என்ன மஞ்சள் ஊறி இருக்கா இல்லையா எதுவுமே நமக்கு தெரில. அதனால் இன்றைக்கி கொத்தி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் நான். ஒன்று வந்து ரெண்டு வந்து பேக்கில் வச்சுக்கிறேன், அதையும் பார்க்கலாம். இது கீழே வந்து மூணு நட்டு வச்சுருக்கிறேன், அது எப்படி வந்துக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாம் காஞ்சிச்சு, எடுத்துட்டோம் அந்த இதுவெல்லாம்.
அப்படியே எடுத்தா வராதாவா?
வராதே, இது பாரு காஞ்சி காஞ்சி போய்க்குது.
கட்டாயம் செடி.
இல்லை இப்படி கொத்தனா தான் தெரியும் இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையே. அதனால் ஓ இருக்கா, இது நட்டது நம்ம நட்டதா ஊர்னதான்னு தெரியல.
தெரியல,
ஐய் நல்லா இருக்கே மஞ்சள் இலை பாரு.
நல்ல கலரு. ஆ
ஆ பாருப்பா, சூப்பராக வந்துக்குது.
ம்
ஏய், செடியோட வரலடா, அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. இல்லை, அதனால
இல்லை சுற்றி கொ சுற்றி கொத்தணும், அப்போ தான் வரும். சுற்றி கொத்தினா தான் அப்படியே எடுக்கலாம். அப்படியே மஞ்சளோடு எடுக்கிற மாதிரி எடு.
இது இங்கே கொஞ்சம் தெரியுது மஞ்சள் கிழங்கு.
ம் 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 அதை சுற்றி தான் எடுக்கணும்.
ஆ
அப்படி இன்னும் ஆழமாக எடுக்கணும்.
இது பாரு, இது
தண்ணி ஊற்றிருந்தா நல்லா இருந்திருக்கும். கொத்திடுறது அடிப்படை, அதுக்கு தான் இன்னும் தள்ளி எடுக்கணும்.
இது வந்து இங்கே தட்டு பாரு.
ஆ இன்னும் தள்ளி எடுக்கணும். ஆமாம், பேக்கில் வச்சேன், அதையும் எடுத்துடலாம். இப்போ அது எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இல்லை அதுவும் செடியோடு எடுக்கலாம்.
ஆ இருப்பா, அப்படி அப்படியே பா பாப்பா.
இரு இரு செடியோடு எடுக்கலாம் அப்படியே.
ஆ ஆ அப்படி காட்டு.
ஆ அப்படியே கொட்டாத, உழுந்துடும்.
வேணாம், தட்டாதீங்க.
விடு விடு, கையில் எடுத்துக்கலாம். பாருங்க மஞ்சள்
ஒவ்வொரு வேர்லேயும் ஒரு கிழங்கு வருது பாரு. கீழே கொட்டி கீழே கொட்டிருக்கு கொஞ்சம்.
நிறையா வரும். ம்
அவ்வளோதான்ப்பா, செடி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இருக்கு இருக்கு, உள்ளே இருக்குது. பாதி உடச்சிக்கிச்சு இது.
உள்ளே இருக்கு, உள்ளே இருக்கு.
ஆமாம்,
அதே பையன் இருந்தாலும் அதில் வரல.
கிழங்குல
உடையாம. ஆ அப்போ ஆமாம், அது ஃபஸ்ட்டு ஐடியா பண்ணாமல் போச்சு. ம் இதில் அவ்வளோ வரல, இப்போ தான் வருது. அதை பற்றியா? ம் இதில் இதில் நல்லா வந்துக்குது பெருசு வரும்.
கொஞ்சம்
அதெல்லாம் கிடையாது, அந்த வேரோட சரி. ம் இங்கே பாருங்களேன், இதில் இந்த ஒரு செடியில் தான் நிறையா இருந்ததே மஞ்சள். இதில் ஃபுல்லாக நிறையா இருந்தது. இதிலெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை.
வெளியே செடியில் கொஞ்சம் கொஞ்சம் அழுகி போச்சு இங்கே.
ஆமாம், நிறையா அழி அழுகிடுச்சு, சும்மா வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ம்
சரி, வந்த வரைக்கும் லாபம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தான் நட்டோம். ஆனால் நல்லா இருக்குது இந்த பெரிய செடி, நல்லா வந்து. இப்போது நம்ம இது எல்லாம் எவ்வளோ வந்துக்குதுன்னு பார்க்கலாம், சுத்தம் பண்ணிவிட்டு. ஆனால் நான் ஒரு கிலோ வரும்னு நினச்சேன். ஒவ்வொரு செடியில் அங்கே தோட்டத்தில் பார்த்தோம்ல, ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட வருமா ஒரு செடியில் மஞ்சள். இந்த இடம் மண் அது சரியில்லையா என்னன்னு தெரில. ஆனால் கம்மியாக தான் வந்துருக்குது.
ஒரு மஞ்சள், அந்த மஞ்சள் நல்லா நல்லா விளைஞ்ச மஞ்சள் இது பாருங்க.
ஆனால் பொங்கல் பொங்கலுக்குன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாம், இதெல்லாம் பிஞ்சியாக இருக்குது, அதனால தான் பாரு வெள்ளையாக இருக்குது பார்த்தியா?
கலர் இல்லை.
ஆ, இந்த பாரு, இது பார்த்தியா?
ஆனால் அது பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது நல்லா விளைஞ்சிக்குது. இந்த அப்பா முகத்துக்கெல்லாம் குழம்புக்கெல்லாம் போனோன்னா சும்மா ஒரு அரை ஸ்பூன், ஆஹா ஒரு சிட்டிக்கு போட்டால் போதும்.
கையில் அப்படி ஒட்டுது. வா,
எவ்வளோ பாருங்கள் கலர் இது.
அந்த மாதிரி விளைஞ்சிருக்கு.
ஆ ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சியாக இருக்குது. இல்லை இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல.
இதுவும் காஞ்சா ஒரு வேளை அந்த மாதிரி ஆகுமோ என்னமோ.
இந்த இந்த பாருடா, இங்கே பாரு.
ஆகணும். நல்ல கலரு, நேச்சுரல், கெமிக்கலே இல்லாமல்.
ம் அதான். ஆமாம், நம்ம தோட்டத்தில் வளைஞ்ச மஞ்சள் பாருங்கள். இந்த வருஷம் நம்ம பொங்கல் வச்சுருந்தா அழகாக செடியோடு எடுத்துமே வச்சுருக்கலாம், பொங்கல் வச்சுருக்கலாம். சரி, நம்ம போய் கழுவிட்டு வெயிட் போட்டு பார்க்கலாம். அரை கிலோவுக்கு மேலே தாங்க இருந்திருக்கும். கொஞ்சம் வந்து கெட்டு போச்சுல, அதெல்லாம் எடுத்து போட்டோம். ஆனால் மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பிஞ்சியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, வெள்ளையாக. ஆ இந்த மாதிரி இருக்கணும், ரெட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து மஞ்சள் வந்து நல்லா மஞ்சள்னு இருக்கும். இப்போ வந்து இது கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அது எப்படி இந்த இவ்வளோ மஞ்சள் இது மட்டும் ஒன்று பாருங்களேன் வந்திருக்கு. இதுதான் கடையில் வந்து விற்கிறது. இது வந்து கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது மிளகால அரைக்கிறது எல்லாத்துக்கும் குழம்புக்கெல்லாம் போடுறது. இது வந்து நம்ம நாங்கள் போடுறது மஞ்சள். இது மஞ்சள் கடையிலலாம் விற்பாங்க. இது நல்லா இருக்குது, கலராக நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், இது காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம முகத்துக்கு மூஞ்சிக்கு, முகத்துக்கு மூஞ்சி எல்லாம் ஒன்று தானே, எல்லாத்துக்கும் போட்டு குளிக்கிறது இதுதான். இதில் ஒன்று மட்டும் வந்திருக்குங்க. இது இனிமேல் அதாவது நமக்கு கொஞ்சோண்டு இதை இந்த கிச்சன் அளவு இருந்ததுங்களா பார்த்துங்களா, வருஷத்துக்கு வருஷம் நம்ம மஞ்சள் தூள் வாங்க வேண்டியதே இருக்காது. ஒரு நாலஞ்சு கிலோ விளைஞ்சதுன்னா அதிகமாக வரும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு லைன் நட்டால் போதும். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா அரை கிலோ கிட்ட வந்திருக்கு. ஒரு நாலஞ்சு லைன் நட்டால் நமக்கு ஒரு நாலஞ்சு கிலோ வரும். ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து நான் அதை ஃபுல்லாகவே நட்டு வச்சுருந்தேன்னு வச்சுக்கோ, நமக்கு ஒரு வருஷத்துக்கு மஞ்சள் தூள் வாங்க வேண்டியதே இல்லை.
ஃபுல்லாக வந்திருக்கும் அந்த லைன் ஃபுல்லாகவே.
நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் அழகாக நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வண்டு புழு எதுவுமே பிடிக்காது, நல்லாயிருக்கும். மஞ்சள்லாம் வந்து அப்பப்போ வெயிலில் காய வச்சு கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை மஞ்சளே நம்ம வேக வச்சு வச்சுட்டா அப்பப்போ தேவைப்படும் போது அரைச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா ஒரே வாட்டி வச்சாலும் மஞ்சள் என்னாவே கண்டிப்பாக வண்டு பிடிக்கும். அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம அரைச்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வேக வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம வீட்டில் விளைஞ்ச மஞ்சள் வந்து நம்ம எடுத்துட்டோம். போன வருஷம் பொங்கலுக்கு நட்டது, இந்த வருஷம் பொங்கல் கழிச்சு தான் எடுத்தோம். இப்போ நைட்டுக்கு வந்து நம்ம வீட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காளான் வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு ஒரு அருமையான காளான் கிரேவி செய்யறதுக்கு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி, பூண்டு ஒரு பத்து பல், இஞ்சி வந்து ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு காளான் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பாக்கெட் காளான் வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த காளான் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
காளான்லேருந்து தண்ணி வந்து நிறையா விடும். அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து காளான் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதை ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். இதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பச்சை மிளகாய் சேர்க்கும் போது. வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி, பூண்டு, இஞ்சி விழுது வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம எண்ணெயில் வதக்கின காளானும் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். சப்பாத்திக்கு வந்து இந்த கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தான் இந்த காளான் கிரேவி செய்கிறேன். நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்திக்குன்றதுனால கொஞ்சம் கிரேவி வந்து திக்காக இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. காளானும் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்க்கும் போது நல்லா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லியும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான காளான் கிரேவி ரெடி. சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
சப்பாத்திக்கு ஒரு அருமையான காளான் கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி காளான் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள்.